இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே. இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம். ஒரு வழமையான ஒரு பழமொழி சொல்வார்கள், வித்தாக விழுகிறவர்கள் பத்தாக எழுகிறார்கள் என்று. காரணம், புரட்சியாளர்கள் புதைக்கப்படுவதில்லை, மாறாக விதைக்கப்படுகிறார்கள். அனைத்தையும் அடக்கிவிட்டோம், புதைத்து விட்டோம் என்ற மமதையை நினைத்து கொண்டிருந்தார்கள் ரோமையர்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு பாறையை உடைத்து கொண்டு அவர் உயிர்ப்பு உண்டென விளங்கச் செய்கின்றார். எனவே இந்த நல்ல நாளிலே உங்கள் அனைவருக்கும் உயிர்ப்பு பெருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆண்டவர் இயேசு உண்மையாகவே உயிர்த்தார் என்பதற்கு லூக்காஸ் நற்செய்தி இருபத்தி நான்கு இருபத்தி நாலாவது வசனத்திலே ஆண்டவர் உண்மையாகவே எழுப்பப்பட்டார் என்று எம்மாவு சீடர்கள் சான்று பகர்ந்தார்கள். அதே நேரத்திலே மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரம் அறுபத்தி ரெண்டாவது வசனத்திலிருந்து பார்க்கின்றோம், கல்லறை என்பது படைவீரர்களால் பாதுகாக்கப்பட்ட ஒன்றாக இருந்தது. ஆண்டவர் உயிர் தெழுந்து விடுவாரோ என்ற பயத்திலே படைவீரர்கள் காவல் காத்தார்கள் என்பதற்கு ஒரு சாட்சியாக இருக்கின்றது. மார்க் பதினாறாவது அதிகாரம் ஒன்று முதல் எட்டு வரை உள்ள வசனத்திலே பார்க்கின்றோம், மகதலா மரியா, யாக்கோப்பின் தாய் மரியா இவர்கள் இணைந்து சென்று கல்லறைக்கு செல்லுகிறார்கள். ஆனால் கல்லறை வெறுமையாக இருக்கின்றதாக பார்க்கப்படுகின்றது. திருத்தூதர் பணிகளை பவுலடியாரும் சொல்லுகின்றார், வாழ்வுக்கு ஊற்றானவரை நீங்கள் கொன்று போட்டீர்கள், ஆனால் கடவுள் இறந்தவரை உயிரோடு எழுப்பி இருக்கின்றார் என்று சொல்லுகின்றார். மீண்டும் பவுலடியார் சொல்லுகின்றார், கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்படவில்லை என்றால் நாங்கள் அறிவித்த நற்செய்தி வீண், அதே நேரத்தில் நீங்கள் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கை வீண் என்று சொல்லுகின்றார். இதுதான் ஆண்டவர் இயேசு உயிர்த்தார் என்பதற்கு சான்றாக இருக்கின்றது. எனவே இந்த இயேசுவினுடைய உயிர்ப்பு கல்லறையோடு முறியவில்லை, மாறாக நாம் வாழ்வதற்காக உயிர்ந்த உயிர்த்த உயிர்த்தார். பயிற்சி கொடுத்து சீடர்களை தயார் செய்து, நீங்கள் சென்று என்னுடைய பணியை செய்யுங்கள், எனக்கு சாட்சிகளாக இருங்கள், நீங்கள் செய்கின்ற பணிகளை துன்பங்கள் வரலாம், ஆனால் அந்த துன்பத்தை நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டு உயிர்த்த இயேசுவுக்காக சான்று பகருங்கள் என்று நமக்கு ஒரு அழைப்பையும் சீடர்களுக்கு கொடுத்த அழைப்பை நமக்கும் கொடுக்கின்றார். எனவே துன்பங்களை ஏற்போம், துன்பத்தின் வழியாக உயிர்த்த ஆண்டவர் இயேசுவுக்கு நாம் சான்று பகரக்கூடிய மக்களாக வாழ்வோம். ஆமென்.